இந்த மாடி மேலே ஏறி இறங்கும் பொழுது பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு போனீங்கன்னா அந்த லிஃப்டை இயக்கறதுக்குன்னு ஒரு ஆள் வச்சுருப்பான். நீங்கள் போய் நின்னா போதும், நீங்கள் பட்டன்லாம் அமுத்த வேண்டியதில்லை. சார் எத்தனை மாடிக்கு போகிறீங்க? ரெண்டு பட்டன் அவன் அமுத்துவான். ஏன்? நீங்கள் எதையாவது அமுத்தி வச்சு சீக்கிரம் ரிப்பேர் பண்ணி வச்சுக்கின்னு நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு ஒரு ஆளை போட்டிருப்பாங்க. அது மாதிரி இப்போ சாமி யார்? நமக்கு லிஃப்ட் மேனாக நிற்கிறார். ஏறும்போதும் சரி இறங்கும் போதும் சரி அவரே பட்டனை அமுத்தி விட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன் வாப்பா, கூட்டிகிட்டு வரேன் வாப்பா அப்படின்னு ஒரு வேலைக்காரனை போல வேலை செய்கிறான் இறைவன் என்பதைத்தான் எற்பு பணியாய் அப்படின்னு சொன்ன பண்டாரி என்ற சொல்லுக்கு என்ன விளக்கம் கேட்டா, மூலாதாரத்திலிருந்து கையை பிடிச்சி கூட்டிட்டு கொண்டு வந்து புருவ மத்தியில் விடுவது. அதுக்கப்புறம் புருவ மத்தியிலிருந்து பிடிச்சி கொண்டாந்து கீழே எங்க மூலாதாரத்துல விடணும். இது எது போல? இப்போ பள்ளிக்கூடம் போகும்போது குழந்தை வீட்டிலெல்லாம் தயார் குளிந்திருச்சு குளிச்சு குளிப்பாட்டி சா எல்லாம் பண்ணி எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டுவிட்டு புத்தக பையெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு வாட்டர் கேனை கையில் வச்சுட்டு பஸ்ஸு வந்த உடனே கையை பிடிச்சி பத்திரமா கூட்டிகிட்டு போய் ஏற்றி விட்டு, அதுக்கப்புறம் பஸ்ஸு பள்ளிக்கூடம் போய் முடிச்சு எல்லாம் முடிச்சு அதே பஸ்ஸு மீண்டும் அந்த இடத்துக்கு வந்து நின்னோடனே கையை பிடிச்சி பத்திரமா கீழே இறக்கி புத்தக பூட்டையும் வாட்டர் கேனையும் கையில் வாங்கிட்டு அம்மா பாதுகாப்பாக விட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு தாயை போல் அந்த பெருமான் என்ன பண்ணுறான், கையை பிடிச்சி கூட்டிகிட்டு கொண்டாந்து வண்டி ஏற்றி விட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு கூட இதில் வேற ஸ்நாக்ஸு டீ பிஸ்கட்டு எல்லாம் கொடுத்து இல்லைங்களா. இப்படி ஒரு கருணையை நம்முடைய சிவம் நமக்கு நாளும் செய்கிறது. என்னைக்காவது ஒரு நாள் அல்ல, இல்லை என்றோ ஒரு நாள் செய்தார் இல்லை, நாளும் நாளும் நாளும். அதனால நம்ம ஒன்றை இந்த இந்த பகுதியை படிக்கும்போது நம்ம மனதுல வேற விடயங்கள் உங்க நெஞ்சுக்குள்ள எவ்வளவோ நிக்குதுன்னு தெரியல. ஆனா ஒரே ஒரு சொல் மனதில் வச்சுங்க, அற்றை நாள் கொடுப்ப. இற்றைய நாள் எழுந்தது அவன் கருணையினால். எழுந்த பிறகு நம்ம இப்ப செயல்பட்டு கொண்டிருக்கிறோமே, இது அவன் கருணையினால். இதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உணரணும். இந்த உதவியை நினைச்சிங்கனாவே அவன் மேல அன்பு வந்துருங்க.